ஐயோ, மழை வரும் போல இருக்கே. இந்த மாவை வாங்கிட்டு வரவங்களையும் மழை வந்துடும் போலல்ல. துணியெல்லாம் வெளியில காய போட்டிருந்தேனே, துணியை எடுத்து போட்டிருப்பானான்னு கூட தெரியலையே. அவனுக்கு வாயில கையை வச்சுட்டு நகத்தை கடிக்காத நேரம் இருக்கும். சிவா, மழை வருத மாதிரி இருக்க, துணி அள்ளி போடு. நான் மேல போய் துணி எடுக்க போறேன்.
இதென்ன மழை வரப்போகுது, அம்மா துணி அள்ளி போட சொல்றாங்க. சரி போட்டுருவோம்.
துணியை எடுத்து போட்டானா என்னன்னு தெரியலையே. சிவா, துணியள்ளி போட்டியா?
போட்டுட்டேன்.
அட கடவுளே, நான் என்ன சொல்லிட்டு போனேன், இவன் என்ன செஞ்சிருக்கான்? சிவா, இங்க என்ன செஞ்சிருக்க நீ?
அம்மா தானே துணி அள்ளி போட சொன்னது.
மழை வருது, வெளியில உள்ள துணியெல்லாம் உள்ள எடுத்து போடனா நீ உள்ள உள்ள துணியெல்லாம் வெளியில எடுத்து போட்டிருக்க. எடுடா முதல்ல.
No, no, no.